வணக்கம். அறம் செய் அறக்கட்டளையின் சார்பாக மீண்டும் நாம mayiladuthurai மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா anbagam என்கிற குழந்தைகள் காப்பகம் ஒன்று இருக்குது. இந்த குழந்தைகள் காப்பகத்தை பற்றி நாம் எல்லாருமே தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இந்த குழந்தைகள் காப்பகத்தில் ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு ஊனத்தோடு இருக்கிறாங்க. இந்த குழந்தைகளுக்கு நாமளால் இயன்ற அளவுக்கு உதவிகளையும் பண உதவியாகவோ இல்லை பொருட் உதவியாகவோ நம்ம இந்த குழந்தைகளுக்கு பண்ணலாம். இந்த காப்பகத்தை பற்றின உள்ள வீடியோவை உங்களுக்கு ஒரு சில வாரங்களில் நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்த காப்பகத்தில் ரெண்டு கைகளுமே இல்லாத லக்ஷ்மி என்கிற ஒரு பொண்ணு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த லக்ஷ்மியை பற்றி சொல்லணும்னா, அந்த லக்ஷ்மி என்கிற பொண்ணு பிறந்த ஒரு சில வாரங்களே அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஊனமாக பிறந்த ஒரே காரணத்திற்காக இந்த குழந்தையை கொண்டு இந்த காப்பகத்தில் விட்டுட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் இந்த குழந்தை அந்த காப்பகத்தில் வளர்ந்து தன்னுடைய தன்னம்பிக்கையை இழக்காம அவங்க எல்லா கலைகளையும் சாதிச்சுட்டு வந்திருக்காங்க. கல்வி முதல் அவங்க என்னென்ன கலைகள் உண்டோ எல்லாத்துலையும் டிராயிங், பெயிண்டிங் அப்படின்னு நிறைய கலைகள் அவங்க சாதிச்சுட்டு வந்திருக்காங்க. அவங்க என்னென்ன கலைகள் சாதிச்சுட்டாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
என் பேர் லக்ஷ்மி.
ம்.
நான் வந்து பன்னெண்டு நாள் குழந்தைலேருந்து இங்கே வளர்ந்துட்டு வரேன்.
அப்போ பன்னெண்டு வயசே வந்து இங்கே இப்போ டான்ஸு ட்ராயிங்லாம் எப்படி நீங்கள் வரைகிறீங்க? யார் கற்றுக் கொடுத்தாங்க?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முத்தக்கா தான் எனக்கு வந்து டான்ஸ் சொல்லி கொடுத்தாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு சொம்பை எடுத்து தலையில் வைக்க சொல்லி, அதுக்கப்புறமேக்கு இப்படி ஆடு அப்படி ஆடுன்னு சொல்லி அதுக்கப்புறம் சொல்லி கொடுத்தாங்க.
ம்.
அதுக்கப்புறத்துலேருந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் எங்கள் சாய்ராம் மிஸ் வந்து ஒரு தாட்டி பாலவிலாஸ் காம்படிஷன் வச்சப்ப இது மாதிரி நீனும் கலந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நந்தி வரைய சொன்னாங்க.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் வரைஞ்சி அந்த காம்படிஷனில் கலந்து அதில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்க ஆரம்பித்தேன்.
ம்.
அதுலேருந்து நான் ட்ராயிங்னால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிது. அதுலேருந்து ட்ராயிங்னால் ரொம்ப வரைய ஆரம்பிச்சிட்டேன்.
இது கற்று ட்ராயிங் யாரும் கற்றுக் கொடுத்து வரைஞ்சீங்களா? நீங்கள் தானாகவே எடுத்துட்டு?
இல்லை, நானே வரைய ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே. ஏதாவது டிவி இல்லை இதுமாதிரி ஃபோட்டோ வச்சு பார்த்து வரைகிறீங்களா இல்லை தானாகவே?
ஆ, ஃபோட்டோவெல்லாம் பார்த்து வரைவேன்.
ஃபோட்டோலாம் பார்த்து வரைகிறீங்க. ம். ஓகே.
அப்புறம்
அப்புறம் இப்போ உங்கள் படிப்பு என்ன படிச்சிருக்கீங்க?
இப்போ டுவெல்த்து முடிச்சிருக்கேன்.
டுவெல்த்து முடிச்சிருக்கீங்க. எந்த school?
Girls high school.
Girls high school, Mayiladuthurai.
ஆமாம்.
Okay okay. ஆ, அப்புறம் இப்போ அடுத்தது மேலே என்ன படிக்க போகிறீங்க?
அடுத்தது மேலே
ஓகே.
இங்க எல்லாரும் உனக்கு நல்லா ஹெல்ப்பாக இருக்காங்களா?
ஆ இங்கே எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம்.
டீச்சர்ஸ் எல்லாம்
டீச்சர்ஸுங்கெல்லாம் ஆ நல்லா பார்த்துக்குவாங்க.
நல்லா பார்க்குறாங்களா?
எல்லாருமே நல்லா பார்த்துக்குவாங்க.
ஓகே. வண்டியில் போயிட்டு இங்கேருந்து ஸ்கூலு உங்களுக்கு பஸ் போகிறீங்களா?
இங்கேருந்து ஸ்கூல் வந்து ஜீப்பில் ஆ ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வந்து எய்த்தாப்பில் ஸ்கூலில் படித்தோம். வைஜெயந்தி அம்மா தான் வந்து அழைச்சிட்டு எங்கள் ஒம்பது பேரையும் அழைச்சிட்டு போய் எய்த்தாப்பில் ஸ்கூலில் விட்டுட்டு அழைச்சிட்டு வந்து பார்த்துக்குவாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரையும் கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் சேர்த்து விட்டாங்க.
ம்.
அங்கே வந்து ஜீப்பில் போயிட்டு அப்படி லன்ச் பேக்லாம் அவங்க கொடுத்துருவாங்க.
போயிட்டு வாங்க. கொடுப்பாங்க.
இங்கே போயிட்டு வருவோம்.
ம். ம். இது இது எப்படி நீங்கள் படிக்கிற டைம்லேயே இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க, படிப்பும் நல்லா படிக்கிறீங்க, இதெல்லாம் எப்படி கற்றுக்கிட்டீங்க?
அதுக்கப்புறம்
எப்போ உங்களுக்கு எப்படி டைம் கிடைக்கிது இதெல்லாம் உங்களுக்கு?
இன்ட்ரெஸ்ட் இருக்கிறப்ப அப்பப்போ வரைவோம்.
அப்பப்போ வரையுது.
ஆமாம்.
ஓகே. டுவெல்த்தில் என்ன பர்சன்டேஜ் மார்க் வாங்கிருக்கீங்க?
ஐம்பத்தி ஐம்பத்தி ஒம்பது பர்சன்டேஜ்.
ஃபஸ்ட் ஐம்பத்தி ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜா?
ஆமாம்.
ஓகே ஓகே. சரி. ஸ்கூலுக்கெல்லாம் போகிறப்ப உங்களுக்கு இப்படி இருக்குன்னு ஒரு ஃபீலிங்லாம் உண்டா?
அப்போல்லாம் ஒரு ஃபீலிங் இருக்காது. எல்லோரு கூடயும் நார்மலாக பேசுகிற மாதிரி இப்போ எல்லா எல்லோர் மாதிரியும் ஆ எல்லோரும் நல்லா பார்த்துக்குவாங்க.
இருக்காது. ஸ்கூல்லையும் எல்லாமே நல்லா இது மாதிரி பார்த்து. ம்.
லக்ஷ்மிங்கிற பொண்ணு வந்து கலைகளில் திறமையாக சாதித்த மாதிரி அவங்க படிப்புலேயும் திறமையாக சாதிச்சிருக்காங்க. இந்த இயர் எக்ஸாம் ப்ளஸ் டூ எக்ஸாமில் வந்து அதிக மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதுக்காக சின்னம்மா அவங்களை ஃபோன் மூலமாக வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. நேர்லேயும் போய் சந்தித்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த ஃபோன் மூலமாக வாழ்த்து தெரிவித்த அந்த காணொலியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஹலோ அம்மா.
ஹலோ லட்சுமி,
வணக்கம்மா.
வணக்கம்மா. நல்லா இருக்கியாடா?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா. நீங்கள் நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன். நீ பாரு,
ம்
உனக்கு வந்து கடவுள் நல்லது செஞ்சிருக்குமா. நீ ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கம்மா.
ம் ம்
மனசுல வந்து துணிச்சல் இருந்தா போதுமா?
ம்.
துணிச்சலும் தைரியமும் இருந்தா நம்ம எல்லாத்தையும் சாதிக்க முடியும்.
ஆ சரிம்மா.
அதுக்கு நீயே ஒரு உதாரணம், புரியுதா?
ஆ சரிம்மா.
அதனால வந்து நல்லா படி.
ம்.
இப்ப அம்மா இருந்தாக்கா இப்போ உங்ககிட்ட பேசியிருப்பாங்க,
ஆ.
சரியா?
ஆ.
அம்மா இல்ல இப்ப.
ம்.
அம்மா இல்லைனாலும் நான் வந்து அம்மாவோடைய தங்கையா உங்ககிட்ட பேசுறேன்,
ஆ சரிம்மா.
சரியா?
ஆ சரி.
நான் அடுத்த மாசம் அங்க வர்றேன். வர்றப்ப உங்களை எல்லாம் வந்து பாக்குறேம்மா.
ஆ ஓகேம்மா.
சரிம்மா சரிம்மா. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
சரி, என்ன வேணும் சொல்லு.
எனக்கு
சொல்லு.
எனக்கு
ஆ, உனக்கு பிடிச்சத சொல்லு, வாங்கிட்டு வரேன்.
எனக்கு இப்போதைக்கு எதுவும் வேண்டாம்மா.
ஏன்டா அப்படி சொல்ற? நிச்சயமா நான் வாங்கிட்டு வரேன் உனக்கு. என்ன
ம்.
சரியா?
ஆ.
சரி, கட்டாயம் உன்னை வந்து பார்க்குறேன். என்ன?
ஆ சரிம்மா.
சரி, உங்களை எல்லாரையும் வந்து நான் பார்க்குறேன் இங்க.
ஆ.
நான் வர்றேன். என்ன?
ம் சரிம்மா.
சரிம்மா சரிம்மா சரி.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க எல்லாரும் நீங்கள் லக்ஷ்மியை பாராட்டணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதில் ஆல் கொடுத்து வைங்க. அப்போ தான் எங்களுடைய வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்து உங்களை பார்க்கலாம். மீண்டும் இந்த லக்ஷ்மியை நீங்கள் பாராட்டியே ஆகணும். லக்ஷ்மியை பற்றி ஏதாவது வாழ்த்துக்கள் நீங்கள் கூறுறதா இருந்தால் கமெண்ட் கமெண்ட்டில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். Okay, thank you.